Hi hello friend, welcome back to Tuty Birds World. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அதாவது பஜ்ஜிஸ் வந்து மேல் ஃபீமேல் எப்படி டிஎன்ஏ செக் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபர் ப்ரோ கேட்டிருக்காப்புல, கையை வச்சு பேட்ஸை பிடிக்கலாமா இல்ல கிளவுஸ் வச்சு பேட்ஸை பிடிக்கலாமா, எப்படி பிடிச்சா, அதாவது கையை வச்சு சும்மா பிடிச்சா கொத்துது ப்ரோ, நீங்க எப்படி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அதை பத்தி தான் ஃபுல்லா வீடியோ பார்க்க போறோம். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு ஃபுல்லா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நம்ம முதல் டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். எப்படி பாக்குறது நான் வந்து ஃபுல்லா பிடிச்சே காட்டுறேன் பாருங்க. அதுக்காண்டி ஒரு 5 பேர்டு வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். 5ல பாத்தீங்கன்னா 2 சிக்கு, 2 அடல்ட்டு, ஒன்று பாத்தீங்கன்னா மேல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் செக் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பேடை எடுத்துக்கலாம். இங்கே வச்சு எடுத்தா கண்டிப்பாக பார்க்க விட்ருவேன். டேபிள் வச்சுக்கலாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மேல் எடுத்திருக்கோம். இது வந்து சிக்கு தான், அதாவது செமி அடல்ட் தான். இது எப்படி நம்ம மேலா ஃபீமேலா எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு மேலு. நோஸ் பாருங்க, நோஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நான் வந்து வெறுங்கையில தான் பிடிச்சிருக்கேன் ப்ரோ, நீங்களும் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெறுங்கையில பிடிச்சிருக்கேன். ஆனால் நம்ம அடல்ட்டை பார்த்தீங்கன்னா வெறுங்கையில பிடிக்க முடியாது, எந்த மாதிரினாலும் கொத்தான் செய்யும். அதனால க்ளவ் வச்சிருக்கேன். க்ளவ் வச்சு நம்ம பிடிச்சி காட்டுறேன் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மேல் நான் எப்படி சொல்றேன்னா, இந்த பேக் சைடு இருக்குல்ல, பேக் சைடு இப்படி விரல வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இந்த இது மாதிரி இருக்கும். அதாவது நம்ம முகத்துல நம்ம பரு, அந்த மாதிரி பரு இருக்கும். லைட்டா 2 பரு மாதிரி இருக்கும். அதாவது நம்ம அந்த பரு வந்து இந்த விரலுக்கு உள்ள இல்லை அப்படின்னா, விரலுக்கு இங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு இருந்துச்சுன்னா அது வந்து ஃபீமேல். அது வந்து தரமான ஃபீமேல், செமி அடல்ட்ல அது வந்து கண்டுபிடிச்சிடலாம். மேல் அப்படின்னா அந்த 2 ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல ஒட்டி ஒட்டி இருக்கும். அது நீங்க இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல டச் பண்ணி ரெண்டு காலுக்கும் நடுவில் டச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பேக் சைடு டச் பண்ணி பார்த்தா தெரியும். இது வந்து சுத்தமா மேல் எப்படி இருக்கு பாருங்க. நோஸ் பார்த்துக்கோங்க. நோஸ் வந்து இது வந்து மேலு. நான் வெறும் வச்சு தான் பிடிச்சிருக்கேன். இது வந்து ஒன்றும் கொத்தாது. இதை பார்த்தீங்கன்னா கேஜுக்குள்ள விட்டுடலாம். ஓகேவா? இது வந்து ஒரு மேலு, தரமான மேலு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேட் பிடிச்சிடலாம். அடுத்த பேடையும் பிடிச்சி நம்ம சிக்கு இன்னொரு சிக்கு ஃபீமேல் பார்க்கணும்ல, அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. மேலே பார்த்தாச்சு சிக்கில் செமி அடல்ட்ல. அதாவது அதுக்கடுத்த ஃபீமேல் பிடிச்சாச்சு பாருங்க. அது நீங்க வந்து கேட்கலாம், இதுவும் ஃபீமேல் இல்லை மேல் மாதிரி தானே ப்ரோ இருக்கு, நோஸ் அதே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதுக்கும் பாருங்க, அந்த ஓட விட்டுட்டீங்கன்னா முன்னாடி நோட்டி பாருங்க, அதையும் பாருங்க இதையும் பாருங்க, நோஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மேல்னு சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல். நோஸ் கலர் பாருங்க, லைட் ரோஸ்ல இருக்கு. அதாவது அது வந்து இப்போ மாறிட்டு இருக்கு. செமி அடல்ட்ல இருந்து அடல்ட்டா மாறிட்டு இருக்கு. இது வந்து நம்ம பேர் போற போட்டிருக்கோம். நல்ல ஒரு ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கை வச்சு பார்க்க பாருங்க. கீழே அந்த கீழே கை வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி நீங்க வந்து பார்த்துக்கோங்க.
கரெக்டா ஒரு விரல் உள்ள போயிட்டு கேப் இருக்கு, ஒரு விரல் கேப் இருக்கு இந்த இடத்துல. இங்கிட்ட ஒரு படப்பு, இங்கிட்ட ஒரு படப்பு அப்படி இருக்கும், ரெண்டு இது மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபீமேல், அதாவது இன்னும் அடல்ட் ஆகல, செமி அடல்ட் தான் இருக்கு. இதே நான் கையை இப்படிதான் பிடிச்சிருக்கேன், கொத்தலை. சரியா? இதையும் உங்க கைக்குள்ள விட்டுலாம். அதுக்கடுத்த அடல்ட்டை கையை வச்சு பிடிச்சி பார்க்கேன். கையை வச்சு பிடிக்க முடிஞ்சா ஓகே, இல்லைன்னா ரொம்ப கொத்தும். நான் அடல்ட்டு மேலே பிடிச்சிருக்கேன். இது வந்து மேலு, அடல்ட் மேல். அது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செமி அடல்ட் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடல்ட் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அடல்ட் மேலுக்கு பாருங்க, ப்ளூ கலர் நோஸ் பாருங்க, எந்த அளவுக்கு நோஸ் ப்ளூவா இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா திக் ப்ளூவா இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா மேலு. மேலுக்கு இன்னொரு உதாரணமும் இருக்கு, அதே நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை பாக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் ஐக்கானே மறக்காம தட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இது எதுக்கு நம்ம வந்து மேலும் தரமா சொல்றோம்னா நிறைய பேருக்கு தெரியும். பேட்ஸ் நீங்க வளர்க்கீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து மேலும் தெரிஞ்சிருக்கும். நான் வந்து எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்க, ரெண்டு கழுத்துக்கு நடுவுல ரெண்டு விரல இப்படி விட்டுருக்கேன். அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கை வச்சு பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பேட்ஸ் மோஸ்ட்லி கொத்தாது, வெறும் கை வச்சு பிடிச்சலாம். ஆனா நீங்க கேஜ்ல வந்து பிடிக்கச்சுல இப்படி கை வச்சு பிடிக்க முடியாது. பிடிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப கொத்தும். அதனால பிடிக்கச்சுல க்ளவ் போட்டுக்கலாம். நீங்க வந்து இந்த நம்ம டிராவல் கேஜ், அந்த டிராவல் கேஜ் வந்து கேஜுக்கு மாத்த போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கை வச்சு பிடிச்சிக்கலாம். பிடிச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது, கொத்த செய்யாது. அது பாட்டு அமைதியா இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா எங்க உள்ள மேல் பார்த்தீங்கன்னா கேஜ் 2, அதாவது கேஜ் 2ல 3 சிக்கு நெக்ஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் சேனல்ல பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா நம்ம சேனல்ல பின்னாடி தான் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. 3 சிக்கை இவங்க வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க இந்த தகப்பன். இது வந்து பெரிய மேலு. இது பார்த்தீங்கன்னா 3 சிக்கை வந்து காப்பாத்திட்டு இருக்கு, நல்லாவே ஃபீட் பண்ணிட்டு இருக்கு. இதுவும் அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, இந்த தடுப்பு தெரியுது, ரெண்டுமே ஒட்டி இருக்கணும். அதாவது ஒரு 2 இன்ச்சஸ், அதாவது ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அந்த இது இருக்கும், அந்த பல்ஜ் இருக்கும், லைட்டா பல்ஜா இருக்கும். அது தொட்டு பார்த்தா பேட்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாம இருந்துருச்சுன்னா பக்கத்துல பேட்ஸ் வளர்க்குறவங்கன்னா கேட்டுக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்களே பிடிச்சி தொட்டு பாருங்க. இந்த பேக் சைடு தான் இருக்கும், வேற எந்த சைடு இல்ல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வரல பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சு பார்க்கலாம். மேலா ஃபீமேலா அப்படின்னு வச்சு கண்டுபிடிச்சலாம். இதே அந்த கேஜி 2வது கேஜில விட்டுடலாம். ஏன்னா இது வந்து வேற 3 சிக்கும் தனியா தான் இருக்கு, அதுக்கு வந்து ஃபீட் பண்ணணும். அதனால இதை அதிலே விட்டுடலாம். அடுத்து இது பாத்தீங்கன்னா அந்த மேல் பாத்தீங்களா, அந்த மேலோட பேரு நான் க்ளவ் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஃபீமேல் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபீமேல் வந்து ரொம்ப கொத்தும் சேட்டை. எங்க பாருங்க, எந்த அளவுக்கு கொத்துது பாருங்க, கைய தெரியுதா உங்களுக்கு கொத்துறது எப்படி? நான் அப்படிதான் இதுக்குள்ளதான் பிடிச்சிருக்கேன். அப்படி இருந்துமே அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் துடிச்சுக்கிட்டே தான் இருப்பாப்புல. இது வந்து நல்ல ஒரு அடல்ட் ஃபீமேலு, அதோட பேர் தான். பட் இது வந்து நம்ம 6 கேஜில போட்டு தனிமைப்படுத்திச்சுக்கோ. நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த ரெண்டையும் ஒரு செப்பரேட் பண்ணி ஒரு பேர் மாதிரி போட்டு பார்க்கலாம். சிக்கு மாதிரி அதே மாதிரி வந்துச்சுன்னா சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோ தான் பார்க்கலாம். சேனல்ல பின்னாடி இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. அது பார்த்துட்டு வந்தா இந்த ஃபீமேல் பத்தியும் அந்த மேல் பத்தி கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். 3 சிக்கும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல நம்ம வந்து சிக்கு அப்டேட் அடுத்து வரும். அதுல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் பண்ண அந்த நெக்ஸ்ட் அவுட் ஆயிட்டு ஆல்ரெடி நல்லா வந்து க்ரோத்தும் ஆயிட்டு அது பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல வரும்.
இதுவும் பாருங்க, தொட்டு காட்டுறேன் பாருங்க. கரெக்டா இந்த இடத்துல கேப் பாருங்க, கேப் கிடக்கும். ஒரு விரல் கரெக்டா உள்ள போயிடும், ஒரு விரல் கரெக்டா கேப் கிடக்கும். அண்ட் பாத்தீங்கன்னா மேலுக்கு பாத்தீங்கன்னா கேப்பே இருக்காது. ரொம்ப ரொம்ப அந்த இது வந்து இந்த அளவுக்கு ஒட்டி இருக்கும். இது வந்து ஃபீமேல், நல்ல ஒரு ஃபீமேல் பாருங்க வீடியோலயே. அதே மாதிரி ஃபீமேல் பாத்தீங்கன்னா நான் முக்கியமான சொல்ல மறந்து பாருங்க, நோஸை பாருங்க. நோஸ் பாத்தீங்கன்னா அது பியூர் ப்ளூல இருந்துச்சா, இது பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட்ல இருக்கு. இதே பியூர் ஒயிட்ல ஒன் சைடு பாத்தீங்கன்னா லைட் ரோஸ் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஃபீமேல் தான். ஒன் சைடு லைட்டா ரோஸ் இருக்கும், ஒன் சைடு பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட்டா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஃபீமேல் தான். அதெல்லாம் இப்ப நம்மகிட்ட இல்ல. அந்த மாதிரி இருந்தா நான் வந்து காட்டியிருப்பேன் கண்டிப்பா. மெயில் அதே மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதையும் நான் வந்து அடுத்து காட்டுறேன் பாருங்க அந்த பேர்ல. இதை வந்து அது கூட விடலாம். அதாவது இது வந்து 2000 கேஜில விடல, இது வந்து 6 கேஜிலாம் கிடக்கு இப்போதைக்கு. நல்ல ஒரு ஃப்ரீயா நல்லா வந்து ஃபீட் எடுத்துட்டு இருக்கு. அதனால இது நான் அடுத்த சீக்கிரம் ரெடி பண்ணிடுவேன் பேரா. அந்த வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம லைன்ல இருங்க. இப்ப அந்த ஃபீமேல பாத்தீங்கன்னா அந்த 6 கேஜில விட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்கன்னா ஒரு மேல வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு, அந்த மேல பத்தி தான் பார்க்க போறோம். எந்த அளவுக்கு கொத்திட்டு இருக்கான் பாருங்க. இந்த மேலுக்கு பாத்தீங்கன்னா பிறக்கச்சிலேயே ஒரு கால் தான் இருக்கு. நான் ஆல்ரெடி இந்த வீடியோலாம் சொல்லியிருப்பேன் இவனை பத்தி. ஒரு பேரும் போட்டிருந்தோம், பட் மேட்டிங் ஆக முடியல. அதனால பாத்தீங்கன்னா இதை மறுபடியும் செப்பரேட் பண்ணி நம்ம 6 கேஜி தான் போட்டு வளர்த்துட்டு இருக்கோம் நல்லாவே. அதனால இது நம்மள்ட்ட வந்து நல்லா வந்து பழகிருச்சு. பட் இருந்தாலும் நம்ம பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவன் பிடிச்சி நக்கி போறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து, அதாவது பிடிச்சி கொல்லதான் போறான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பயந்து போய் கொத்துது நம்மள. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கேஜில விட்டா நல்லா மல்லியில நம்ம கையில வந்து முதற்கொண்டு நம்ம சாப்பிடுவோம். அதனால ஆனா நான் கிளவுஸ் போட்டிருக்கேன். எதுக்குன்னா பிடிச்சாலே கண்டிப்பா அந்த பேக்லாம் கொத்தான் செய்யும். இதுல என்ன மெயில்ல டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்தோம்னா அங்க பாருங்க, நோஸ் பாருங்க. பாருங்க, ஒரு சைடு நோஸ் பாத்தீங்கன்னா ப்ளூல இருக்கு, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா லைட் ரோஸ்ல இருக்கு பாருங்க. ஃபுல்லா தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி இருந்தாலும் இது பாத்தீங்கன்னா மேல் தான், நல்ல ஒரு அடல்ட் மேல். இது வந்து சரியான அடல்ட். ஒரு கால் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த பாருங்க ஒரு கால் இவ்வளவு தான். அதாவது நம்மளுக்கு முட்டை அளவுக்கு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அதுக்கு இருக்கு. ஒன் சைடு கால் தான் இருக்குது. இந்த நிக்குது பாத்தீங்களா, ஒன் சைடு கால் தான் இருக்கு. இந்த பேடு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட தான் இருக்கு. சின்னதுல தான் சிக்கு ஆச்சாயி சிக்குல இருந்து நம்மள்ட்ட தான் இருக்கு இந்த மேலு. பாருங்க எந்த அளவுக்கு கொத்திட்டு இருக்கு பாத்தீங்களா. பாருங்க சாதா கையில பிடிச்சி அவன் ஏட்டான் பாத்தீங்களா. கிளவுக்கும் நார்மல் கைக்கும் இதான் டிஃப்ரெண்ட். அந்த பேட்ஸை ஒரு பொறுத்தளவுக்கு நல்லா வந்து கேர் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து என்ன அப்படின்னு கையில நீங்க கை வச்சு அதை தொட்டாலே அதுக்கு ஒரு ஃபீல் வரும். இவன் தான் நான் நைஸா தான் பிடிச்சிருக்கான், நம்மளுக்கு வந்து இவனால ஒரு பிரச்சனை இல்லை, ஒன்றும் பண்ணிட மாட்டான், கொன்ற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர் வரும் அதுக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நார்மல் கையிலே பிடிங்க. உங்களுக்கு வந்து கொத்துது அப்படின்னு சொல்லிட்டு பயந்தீங்க அப்படின்னால ஒரு கிளவ் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கிளவ் வந்து எல்லா கடையிலுமே கிடைக்கும் நார்மலாவே. வாங்கிட்டு நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது பத்தி நம்ம 6 கேஜில விட்டுலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம மேல் அண்ட் ஃபீமேல் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். டிஎன்ஏ ரொம்ப நாளா ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தா, நம்ம வந்து தெனை நினைச்சு டிஎன்ஏ, அதாவது டிஎன்ஏவே தெனை நினைச்சு தெனைக்கு ஒரு வீடியோ போட்டேன் நம்ம சேனல்ல. அது வந்து நல்லா நிறைய யூஸா தான் இருந்துச்சு. நிறைய கமெண்ட் பண்ணாங்க, thanks bro அப்படின்ட்டு. அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால அவருக்காண்டி இந்த வீடியோ மெயினா இன்னைக்கு எடுத்தோம். டிஎன்ஏ அப்படின்னா மேல் அண்ட் ஃபீமேல் வந்து நம்ம ரெடி பண்றதுதான். மேல் அண்ட் ஃபீமேல் தான் மெயினா பார்ப்போம் பேட்ஸ்ல. ஏன்னா ஸ்டார்டிங் நீங்க வளர்க்கீங்க அப்படின்னா மேலா ஃபீமேலா அப்படின்னா பெரிய ட்விஸ்ட். ஏன்னா மேலா ஃபீமேலா அப்படின்னு உங்களுக்கு பார்க்க தெரியாது. ஒரு பேர் தாங்க, ரெண்டு பேர் தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பெட் ஷாப்ல போய் கேட்பீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சும்மா இதான் ப்ரோ பேரு, இதான் பேரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. நீங்க வீட்டுல போனதுக்கப்புறம் தான் தெரியும், வீட்டுல அந்த கேஜில போட்டோம்னா நல்ல சண்டை ஆரம்பிக்கும். சண்டை ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நல்லா நோட் பண்ணுவீங்க, ரெண்டு மேலா இருக்குமோ ரெண்டு ஃபீமேலா இருக்குமோ அப்படின்னு நீங்க யூஸ் பண்ணுவீங்க. ஏக்குன்னு பாத்தீங்கன்னா அது வரைக்கும் மைண்ட் உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்க பேட்ஸ் வளர்க்க போறீங்கன்னா பேட்ஸ் வாங்கணும் பேட்ஸ் வாங்கணும் அப்படின்னு தான் உங்க கான்சென்ட்ரேஷன் போயிட்டு இருக்குமே தவிர அது மேலா ஃபீமேலா பார்த்து வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்காது உங்களுக்கு. அதனால நீங்க பேட்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னா மெயினா என்ன மாதிரி ஒரு ஆளையோ இல்ல உங்க வீட்டு சைடு இல்ல சொந்தக்காரங்க யாராட்டி பேட்ஸ் வளர்ப்பாங்க கண்டிப்பா, அந்த மாதிரி ஆளை கூட்டு போயோ இல்ல நீங்க அவங்ககிட்ட கூட வாங்கலாம். அவங்கள்ட்ட வாங்கினா 100%ல 90% பெஸ்ட் தான் அவங்கள்ட்ட வாங்குறது. இல்ல நீங்க பெட் ஷாப்ல தான் வாங்கி ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு கூட்டு போங்க கூடவே. இப்போ தூத்துக்குடி சரௌண்டிங் அப்படின்னா நானே கண்டிப்பா வந்துடுவேன், நானே வந்து செக் பண்ணி வாங்கி தந்துடுவேன். இதே நீங்க வெளியூர் அப்படின்னா அவங்க உங்க ஏரியா சைடு யாராட்டி கண்டிப்பா வளர்ப்பாங்க. அந்த மாதிரி ஆளை பார்த்தீங்கன்னா கூட்டு போனா உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க வந்து பார்த்தே வாங்கி வந்துருவாங்க மேல் அண்ட் ஃபீமேல். அந்த மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா நீங்க வந்து நல்லா ப்ரீட் பண்ணிக்கலாம். நீங்க பக்கத்துல அந்த கேஜில போட்டு நல்லா ப்ரீட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து செமி அடல்ட் பெஸ்ட்டா அடல்ட் பெஸ்ட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா செமி அடல்ட் தான் நமக்கு வந்து பெஸ்ட். அதே நம்ம மதுரையில இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மள்ட்ட ஒரு 10 பேர் செமி அடல்ட் வாங்கிட்டு போயிருந்தாரு. அங்க பாத்தீங்கன்னா எல்லாமே எக் வச்சு சிக்கு ஆச்சு. அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோ போறேன். அவங்க வந்து வீடியோ தந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம இப்போ கண்டென்ட் நிறைய இருக்கு, போற டைம் இல்லாம இருந்துட்டு இருக்கு, வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை போயிட்டு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா கண்டென்ட் வரிசைக்கு அப்படி வந்துட்டு தான் இருக்கும். அவங்க வீடியோ நான் வந்து காட்டுறேன். அதாவது ஒரு ரூமே அவங்க வந்து கேஜ் ஆக்கி வச்சிருக்காங்க. நல்லா வந்து ஒரு 12 பானை கட்டி நல்லா ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இது சிக்கு ஆச்சு ஆயிட்டு நிறைய எக் வச்சிருச்சு நம்மள்ட்ட இருந்து போன பேடு மதுரையில. அதனால அவங்க வந்து இன்ன வரைக்கும் கான்டாக்ட்லாம் இருக்காங்க. ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, அப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்ட்டு நல்லா அவங்க பெஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாதிரி வளர்க்குறவங்க வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்லி செமி அடல்ட் தான் வாங்கினா உங்களுக்கு வந்து நல்ல யூஸ். ஒரு 5 பேர் மொத்தமா வாங்கினீங்கன்னா டோட்டலா பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேராட்டு கண்டிப்பா செட் ஆயிரும். அதனால நீங்க செமி அடல்ட்ல வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்க. அடல்ட் வந்து நீங்க இப்போ சீக்கிரமே சிக்கு எடுக்கணும், சீக்கிரமே முட்டை ப்ரோ எனக்கு அதான் ஆசை அப்படின்னு பாத்தீங்கன்னா அடல்ட் வாங்கலாம். ஆனா நல்லா 100% 90% நல்லா ஃபேவரா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டு பெட் ஷாப் போங்க. அப்பதான் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். நீங்க வந்து பேட்ஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெட் ஷாப்ல நுழைஞ்சாலே அவங்க வந்து சும்மா எடுத்து கூட தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணணும் அவ்வளவுதான், அதான் அவங்க வேலை. நீங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணனால அவங்க வந்து என்ன பண்ண தெரியாம உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால நீங்க நிதானமா பெட் ஷாப்புக்கு போயிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் பெட்டை ஃபுல்லா பாருங்க. அதாவது பேட்ஸை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு எது நல்லா இருக்கு எது சூடா இருக்கு ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அந்த பேடுக்கு நல்லா நேச்சுரலா இருக்கு, நல்லா நல்லா பறக்குது அங்கிட்டு இங்கிட்டும் நல்லா ஹெல்த்தா இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே தெரிஞ்சுருவோம். அந்த மாதிரி பார்த்து நீங்க வந்து பேட்ஸ் வாங்குங்க. சும்மா ஏன்னா தானே ப்ரோ அங்க கடைக்கு போறவங்க நினைச்சாங்கன்னா ப்ரோ எனக்கு ஒரு 2 பேர் வேணும் எடுத்தாங்க புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்படி சொல்லவே சொல்லாங்க. இந்த பேர் வேணும் எனக்கு அந்த பேர் வேணும்னு கை காட்டுங்க. கை காட்டி நீங்க அந்த பேர் எனக்கு பியூரா வாங்குங்க. அப்படி வாங்கினா மட்டும் தான் மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து சிக்கு நல்லா ஹேட்ச் ஆகி எக் சீக்கிரமே வைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க சும்மா 2 பேர் தாங்க அப்படின்னா அவங்க வந்து 2 பேர் தான் கேட்காங்க அப்படின்னு 2 பேர் அவங்க கரெக்டா பிடிச்சி தந்தாலும் சீக்கிரமே எக் வைக்காது. எக் பாத்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் எக் வைக்காது. அதனால நீங்க நோட் பண்ணிக்கோங்க. கை காட்டி நீங்க வந்து வாங்கிக்கோங்க பெட் ஷாப்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிச்சா டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட்ஸ் வளர்க்குற 4 பேருக்கு நீங்க ஷேர் பண்ணா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால பேட்ஸ் வளர்க்குற ஒரு 4 பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.